பாகிஸ்தானுக்கு தண்ணி காட்டும் இந்தியா, சிந்து நதி நீர் இல்லன்னா பாலைவனம்தான். என்னடா இந்த லெவலுக்கு இறங்கிட்டாங்க? பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியா இந்தியா சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வச்சது. அதிலிருந்து பாகிஸ்தான் அச்சத்தில தான் இருக்கு. இந்த நிலைமை நீடிச்சா அவங்களுக்கு தண்ணீர் பஞ்சம் வந்துரும்னு பாகிஸ்தானுக்கு நல்லாவே தெரியும். நம்ம ஊர்ல ஒரு சொட்டு தண்ணி இல்லைன்னாலே கஷ்டம். அவங்களுக்கு பெரிய ஆறே இல்லைன்னா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இந்தியா இந்த ஒப்பந்தத்தை மறுபடியும் செயல்படுத்தணும்னு பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சகம் கேட்டுக்கிட்டே இருக்கு. பாகிஸ்தான் துணை பிரதமரும் அதே கோரிக்கையை முன்வச்சிருக்கிறார். சர்வதேச நீதிமன்றம் கூட இந்த ஒப்பந்தம் செல்லுபடியாகும்னு சொல்லியிருக்குன்னு அவங்க சொல்றாங்க. ஆனா இந்தியா என்ன சொல்லுதுன்னா, தீவிரவாதத்துக்கு எதிராக பாகிஸ்தான் உண்மையான நடவடிக்கை எடுக்காத வரைக்கும் இந்த ஒப்பந்தத்தை நாங்க மறுபடியும் கொண்டு வர மாட்டோம்னு திட்டவட்டமா சொல்லிட்டாங்க. சிந்து நதி நீர் இல்லைன்னா பாகிஸ்தானுக்கு பெரும் சிரமம் வரும். அதனால தான் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா அப்பாவி மக்கள் மேல தாக்குதல் நடந்த பிறகு இந்த ஒப்பந்தத்தை மீண்டும் கொண்டு வர முடியாது என்பதில் இந்தியா உறுதியா இருக்கு. இது பற்றி உங்க கருத்து என்ன? பாகிஸ்தானுக்கு தண்ணி கிடைக்கணுமா வேண்டாமா? கமெண்ட்ல சொல்லுங்க.